பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா விஜய் டிவியில் சௌந்தர்யா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பை பெற்று ஹிட் அடித்த ஷோஸில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஒரு முக்கியமான ஒன்று. கடந்த 100 நாட்களாக மக்கள் பரபரப்பாக பேசிட்டு வந்த ஷோ தான் Bigg Boss season 8. So Vijay Sethupathi அவர்கள் தொகுத்து வழங்க ஆளும் புதுசா ஆட்டமும் புதுசா அப்படிங்கிற டேக்லைனோட தொடங்கப்பட்டு ரீசெண்டாக தான் முடிஞ்சுது. இந்த சீசனில் நிறைய சின்னத்திரை பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா இந்த சீசனை ரசிகர்கள் ஆர்வமாக பார்க்குறதுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. முத்துக்குமரன் முதலிடத்தை பிடிக்க ரெண்டாவது இடத்தை பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பிடிச்சிக்கிட்டாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு முன்னாடி சில இணைய அதாவது வெப் சீரிஸில் பார்த்தீங்க அப்படின்னா சௌந்தர்யா நடிச்சிருந்தாங்க. இப்போ பிக் பாஸ்க்கு அப்புறமா நிறையவே ஷோஸில் கலந்துக்கிறது இந்த மாதிரி தொடர்ந்து பிஸியாகவே இருக்கிறாங்க சௌந்தர்யா. இந்த நிலையில் விஜய் டிவியில் மாகாபா ஆனந்த் தொகுத்து வழங்குற கம்பெனி ஷோவில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஷோவில் மாகாபா ஆனந்த் அண்ட் சக பிரபலங்களோட சௌந்தர்யா எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பலராலையுமே பகிரப்பட்டு வைரலாகிட்டு வருது. ஸோ எனிவே இனி கண்டிப்பாக ஒரு 1 இயருக்கு விஜய் டிவி பிரபலங்கள் பலரையுமே வந்துட்டு நாம் விஜய் டிவியில் தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது பிக் பாஸ் பிரபலங்கள் பலரையுமே விஜய் டிவியில் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.